அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயில் என்பது தமிழ்நாடு மாநிலத்தின் செங்கல்பட்டு மாவட்டத்தில் மேல்மருவத்தூர் கோயில் அப்படின்னு அமைஞ்சிருக்கு. இந்த மேல்மருவத்தூர் ஓம் சக்தி கோயிலை பற்றி தாங்க நாம் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலில் எண்ணற்ற சித்தர்கள் உறைந்துள்ளதாகவும் நம்பிக்கை. எனவே இக்கோயிலை ஆதிபராசக்தி சித்தர் பீடம் அப்படின்னும் அழைப்பாங்க. இத்தலத்தில் மூதவர் ஆதிபராசக்தியாகவும் ஆதிபராசக்தி இரு கரம் கொண்டும் தாமரை பீடத்தில் அமர்ந்தவரும் காட்சியளிக்கிறார். இந்த மூலவர் சிலையை கணபதி சுரபதி வடிவத்திலுள்ளார். மேலும் இச்சிலைக்கு கீழ்ப்பகுதியில் சுயம்பு காணப்படுகிறது. பெண்களுக்கு இந்த கோயிலுக்கு போனால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இக்கோயிலில் மூலவர் இருக்கும் கருவறைக்கு பெண்கள் செல்லவும் வழிபடவும் உரிமை வழங்கப்பட்டுள்ளது. பெண்கள் தங்களின் மாதவிடாய் காலங்களில் கூட இங்குள்ள கருவறைக்கு சென்று வழிபடலாம். இக்கோயிலுக்கு என ஆதிபராசக்தி சித்தர் பீட அமைப்புகள் பரவலாக உருவாக்கப்பட்டுள்ளன. இந்த அமைப்புகள் மூலம் இக்கோயிலின் வழிமுறைகளும் வழிபாட்டு முறைகளும் பயிற்றுவிக்கப்படுகின்றன. இந்த அமைப்பினை சார்ந்தோர் சக்தி மாலை அணிந்து விரதமிருந்தும் செந்நிற ஆடையை உடுத்தி ஆதிபராசக்தியை வழிபடுகின்றனர். இந்த அமைப்பினை கொண்டு குழு வழிபாடும் பல்வேறு பகுதிகளில் நடத்தப்படுகின்றன. 1966ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 28ஆம் தேதி தமிழகத்தில் வீசிய புயலால் இங்குள்ள வேப்பமரம் வீழ்ந்தது என்றும் அதன் அடியில் இருந்து புற்று கரைந்து சுயம்பு வெளிப்பட்டது என்றும் வரலாறு கூறுகின்றது. தெய்வம் தானாகவே தன்னை வெளிப்படுத்தி கொள்கின்ற தெய்வ மூர்த்தமே சுயம்பு என்று அழைக்கப்படுகிறது. இப்போது கருவறை உள்ள இடத்தில் தான் புற்று இருந்தது. அந்த புற்றிலிருந்து தான் சுயம்பு வெளிப்பட்டது என அறிஞ்சிருந்தோம். கருவறையின் வலப்புறத்தில் தனியாக புற்றை அமைத்து கொள்கிறேன் என கூறி அவ்வாறே அமைத்து கொண்டாள். பக்தர்களை காப்பாற்றும் தீயவர்களை தண்டிப்பதற்கும் நான் நாகவடிவில் உரைகிறேன் என கூறிய அன்னை புற்றில் நாகமாக உறைவதுடன் சிலருக்கு காட்சி கொடுத்ததும் உண்டு. இப்புற்றை வலம் வருவது நவகிரக சந்நிதியை வலம் வருவதற்கு சமம் என்று கூறிய அன்னை அன்றிலிருந்து இன்று வரை அங்கேதான் அமர்ந்து அருள்வாக்கு நல்கி வருகிறாள். 1974ஆம் ஆண்டில் புற்று மண்டபம் தனியாக நிறுவப்பட்டது. சுயம்புவை வெளிப்படுத்தவே மரம் வீழ்ந்து அந்த சுயம்புவின் பேராற்றலை அறிவுறுத்தவே அதன் மேலிருந்து வேம்பு இன்சுவை கொண்ட பாலை வழங்கி அந்த வேப்ப மரத்தின் சிறப்புக்கு சுயம்பு காரணமாயிடுச்சு.
சுயம்புவின் பெருமையை தெரிந்து கொள்ள மரம் காரணமாயிற்று. அருள்மிகு அடியாரின் தந்தை திரு கோபாலநாயகர் வேப்பமரம் வீழ்ந்த இடத்தை சுத்தம் செய்து கீற்று கொட்டகை அமைத்து விளக்கேற்றி பூஜை செய்து வந்தாங்க. அதன் பிறகு 4 பக்கங்களும் கற்சுவர் அமைத்து மேலே கீற்று கொட்டகை அமைத்து வழிபட்டு வந்தாங்க. கருவறை கட்டும் பணி 19/1/1977 அன்று ஆரம்பமாயிற்று. அன்று சித்தர் பீடத்தில் கருவறைக்கான கால்கோள் விழா எடுக்கப்பட்டது. பக்தர்கள் அருள்வாக்கு கேட்பதற்கு குவிய தொடங்கினாங்க. அதன் காணிக்கையை கொண்ட கட்டிட பணிகள் தொடர்ந்தன. கருவறையைச் சுற்றி பிராமி, மகேஸ்வரி, வைஷ்ணவி ஆகிய மூவரும் கருணை பெருக்குடன் புன்முறுவல் பூத்தவாறு அமர்ந்திருப்பாங்க. அர்த்த மண்டபத்தில் துர்க்கையும் விநாயகரும் வீற்றுள்ளாங்க. சித்தர் பீடத்தை சுற்றி 21 சித்தர்கள் உருவமற்ற சிலை வடிவில் வீற்றிருப்பாங்க. இவர்களுக்கும் இங்கு பூஜை செய்யப்படுகிறது. கருவறை முன் முகப்பின் மேலே அன்னை ஆதிபராசக்தி வீற்றிருக்கவே அவளுக்கு இருபுறமும் கலைமகளும் திருமகளும் சேவை செய்யும் திருக்கோலம் தாங்கியுள்ளாங்க. கருவறையின் இடப்புறத்தே வேப்பமரம் தலவிருட்சமாக அமைஞ்சிருக்கு. புற்று மண்டபத்தின் பின்புறம் நாகப்பீடம் அமைஞ்சிருக்கு. கிரகதோஷம் உள்ளவங்க இங்கே எலுமிச்சம்பழம் விளக்கேற்றி வழிபடுவாங்க. அருள்வாக்கில் அம்மாவிடம் பாமர மக்களும் எளிய நிலைகளுள்ளவர்களும் நெஞ்சில் நிலைநிறுத்தி வழிபடுவதற்கு இலகுவாக உருவ அமைப்பில் சிலை அமைத்து தாருங்கள் என கேட்டதற்கிணங்க அன்னை சிலையாகவே அமைந்துள்ளாள். அந்த சிலை எப்படி அமைய வேணும் அப்படின்னா என்று அவளே வெளியிட்டாள். 36 அங்குல உயரத்தில் அன்னையின் உருவம் வடிவமைக்கப்பட்டிருக்கும். அன்னை தாமரை பீடத்தில் இருப்பாள். வலது காலை மடக்கியும் இடது காலை ஊன்றியும் அமைஞ்சிருப்பாங்க. தமிழகத்தில் ஏராளமான அம்மன் ஆலயங்கள் இருந்தாலும் ஆதிபராசக்தி என்றதும் முதலில் நாம் மனதில் ஞாபகம் வருவது மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயில்தான். இதை ஓம் சக்தி கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலில் மற்ற கோயில்களைப் போல அல்லாமல் பெண்களே விக்கிரகங்களுக்கு பூஜைகள் செய்யலாம். தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்களில் இருந்தும் பக்தர்கள் மேல்மருவத்தூர் கோவிலுக்கு நிறைய வருவாங்க. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தியோட மகிமை உணர்ந்ததுனால அனைவரும் இங்கு வந்து கோரிக்கை வச்சு அது பின்பற்றி வருவாங்க. இந்த ஆதிபராசக்தி கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையிலிருந்து சுமார் 90 கிலோமீட்டர் தொலைவில் மேல்மருவத்தூர் என்ற ஊரில் ஓம் சக்தி கோயில் அமைஞ்சிருக்கு. இக்கோயிலோட மூலஸ்தானத்தில் வீற்றிருக்கும் அன்னை ஆதிபராசக்தி இரு கரம் கொண்டு வலது திருக்கரத்தில் தாமரை மொட்டுடனும் இடது திருக்கரத்தில் சின்முத்திரையுடனும் வலது காலை மடித்து இடது காலை தொங்கவிட்டு 1000 இதழ் தாமரை பீடத்தில் அமர்ந்தவாறு காட்சியளிக்கிறார். அன்னையின் தலையில் ஜடாமுடியே கிரீடம் போல் அமைந்திருக்கும். இந்த திருவுருவ சிலையை கணபதி ஸ்தபதி வடிவமைத்திருக்காங்க. இந்த சிலைக்கு கீழே சுயம்பு காணப்படுகிறது. இங்குள்ள அம்மன் சித்தர்களின் தலைவி என்று போற்றப்படுகிறாள். மேலும் எண்ணற்ற சித்தர்கள் இத்தலத்தில் உறைந்துள்ளதாகவும் நம்பப்படுவதால் இத்தலத்திருத்தலம் ஆதிபராசக்தி சித்தர் பீடம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த சித்தர் பீடத்தில் நம்ம போய் வேண்டுதலை வச்சு அதை கோரிக்கை செலுத்தி வந்தால் நமக்கு நல்ல நிலைமை வரும் அப்படிங்கிறது ஐதீகம். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலின் மூலஸ்தானம் வரை பெண்கள் சென்று வழிபடலாம். மேலும் இந்த கோயிலில் உள்ள விக்கிரகங்களுக்கு பெண்களே பூஜைகளையும் செஞ்சுக்கலாம். மேலும் மகத்தான வடிவம் என்னவென்றால் பெண்கள் தங்களின் மாதவிடாய் காலங்களில் கூட அம்மனின் கருவறைக்கு சென்று வழிபடலாம் அப்படிங்கிறது ஐதீகம். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயில் தற்போது அமைந்துள்ள இடத்தில் 1960 ஆண்டுகளில் ஒரே வேப்பமரம் இருந்ததாகவும், வேப்பமரத்தில் வழக்கமாக காய் கசப்பு தன்மையுடன் இருக்கும். மேலும் வேப்பமரத்தில் வடிவம் பாலும் கசப்பு தன்மை உடையதாக இருக்கும். ஆனால் இந்த வேப்ப மரத்தின் காய்களும் வடிவம் பாலும் இனிப்பு சுவையுடனும் இருந்ததாம். இந்த மரத்தை கடந்து செல்லும் அனைவருக்கும் மரத்தை அதிசயமாக பார்த்து அந்த இனிப்பு சுவையை சுவைத்துள்ளாங்க. இதில் ஆச்சரியம் என்ன அப்படின்னா, வேப்ப மரத்தின் காயையும் வடிந்த பாலையும் உட்கொள்பவர்களுக்கு உடலில் இருந்த நோய்கள் அனைத்தும் குணமாகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. ஆலயத்தோட சிறப்பு என்ன அப்படின்னா, ஒரே தாய் ஒரே மனித குலம் என்பதே ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தின் அடிப்படை கொள்கை. அதாவது மனிதர்கள் அனைவரும் சமம் என்பதே விளக்கம். இந்த கோயிலின் கருவறைக்குள் பெண்கள் சென்று பூஜை உள்ளிட்ட வழிபாடுகளை செய்யலாம் என்ற முறையை பங்காரு அடிகளார் கொண்டு வந்திருக்காங்க. மேலும் அடிகளாரின் உருவில் அன்னை அருள்வாக்கு கூறி வருவாங்க. இதனால் பக்தர்கள் பங்காரு அடிகளாரை அம்மா என்று அழைப்பாங்க. கோவிலின் நுழைவு வாயிலில் ஓம் சக்தி என்ற மந்திரமும் திரிசூலமும் இருக்கும். இங்கு வரும் பக்தர்கள் இந்த திரிசூலத்தை வலம் வந்த பிறகு உள்ளே சென்று அம்மனை தரிசிப்பாங்க. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலின் புற்று மண்டபத்தில் உள்ள புற்றில் அம்மன் பாம்பு வடிவில் வசிப்பதாக நம்பிக்கை. இந்த மண்டபத்தில் இரவு நேரங்களில் தங்குபவர்களுக்கு பாம்பின் உருவில் அன்னை பராசக்தி காட்சி தரும் அதிசயமும் நிகழ்வதாக கூறப்படுகிறது. புற்று மண்டபத்தின் வலப்பக்கம் சப்த கன்னியர் சன்னதி இருக்கும். இது 1974ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது.
வழக்கமாக ஆடி மாதம் அப்படின்னாவே அம்மன் ஆலயங்கள் திருவிழா கோலமாக காட்சியளிக்கும். அதன்படி ஆடியில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆலயத்தில் ஏராளமான விழாக்கள் நடைபெறும். குறிப்பாக ஆடிப்பூரத்தின் போது இங்கு அருட்பிரதட்சணம் செய்ய ஆயிரக்கணக்கான பெண் பக்தர்கள் குவிக்கின்றனர். ஆடி வெள்ளிக்கிழமையில் சுயம்பு வடிவில் இருக்கும் அன்னையை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர். மேல்மருவத்தாளை தரிசனம் செய்தால் மேல்மையான வாழ்க்கை அமையும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை உள்ளது. அதுவும் சக்தி மாதமான ஆடியில் ஆதிபராசக்தியை தரிசனம் செய்வது நம் பாவங்களை எல்லாம் போக்கி புண்ணியத்தை கூட்டும் என்பது ஐதீகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி இன்னும் Iniyaval சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.